யோ, என்னையா காலையிலேருந்து ஒரு கஸ்டமரையும் காணா, ஊருக்கு திருந்தி போச்சா என்ன?
அண்ணே, அங்க ஒரு கேன பையன் வரானே.
யோ, யார் யாவன் பார்த்தா பளபளன்னு இருக்கான், பண்ணையார் மாதிரி வரான்.
வணக்கண்ணே.
வந்த விஷயத்த சொல்லியா?
வணக்கம் மாமா.
தெரியுதுல, அப்புறம் அண்ணன் வெண்ண மேட்ருக்கு வா. நல்லா உத்து பாரு.
ஆ ஆ
இது சைக்கிள், கொஞ்சம் மிதி வாங்கும், அப்பப்ப பிரிவில் பிடிக்காது, ஆனா ஃப்ரீயா போகும். இது ஆட்டோ, மீட்ரு ஹெவியா இருக்கும், ஆனா மேட்ரு <laughs> சூப்பரா இருக்கும்.
ஆ ஆ ஓஹோ ஆ ஆ அப்பா ஆ
இது லாரி, பார்க்க அம்மா பெருசா இருக்கும், மயங்கிடாத. இது இனோவா காரு, ஸ்டேரிங்கை பிடிச்சு ஆக்சிலேட்டரை அழுத்தினா போதும், சும்மா அழுங்காம குலுங்காம சூப்பரா சவாரி பண்ணலாம்.
நிறுத்து. இங்க என்ன வாகன விளையாட்டா நடக்குது?
அது வாகன விளையாட்டு, இது மோகன விளையாட்டு.
ஆ எதுக்கு இந்த விளம்பரம்?
யோ, எங்க விளம்பரத்தை விடியா, உன் விவரத்தை சொல்லு.
ஆ
இதுக்கு முன்னாடி வண்டியெல்லாம் ஓட்டிருக்கியா?
நாங்க ரேஸ்லயே கலந்துட்டோங்க.
இந்தா இதை பிடி.
என்னது?
வண்டிக்கு ஆயில் முக்கியம், வாழ்க்கைக்கு ஆயில் முக்கியம், ரெண்டுக்கும் சேஃப்டி முக்கியம்.
ஆ ஆ ஆ
அதுக்கு இதுதான் முக்கியம். உனக்கு லாரியா சைக்கிளா மோட்டர் பைக்கா?
எனக்கு எதுவா இருந்தாலும் பரவாயில்ல.
பெரிய ஏரோப்ளேன் ஓட்ட போறாரு, போய் லாரியை மடக்கு.
ஆ போறேன் போறேன்.
இப்படி போடா, அங்கிட்டு போலீஸ் ஜீப் நிக்குது.
வகை தெரியாம வந்து மாட்டிக்கிட்டோமே. அப்பா, வாகன விளையாட்டம் மோகன விளையாட்டம். வெடிவண்டி ஓட்ட வந்தாலே விவகாரம் தான். வேணா ஐயா.
ச்சே, என்ன ஊருடா, சிக்னலே கிடைக்க மாட்டேங்குது.
ஏன் பே குரு?
அண்ணே, மைசூர் பஸ் எங்க நிக்கும்ண்ணே?
ஏன் தமிழனா?
ஆ
உள்ளதாய்த்து உள்ளதாய்த்து. இந்த ரூட்ல பஸ் வராது. இப்படியே நடந்து உள்ள கொஞ்சம் தூரம் போனா அங்க லோக்கல் பஸ் வரும். அதுல ஏறி போனா ஈஸியா மைசூர் போயிடலாம்.
ஆ ஓகேண்ணே, தேங்க்ஸ்ண்ணே.
ஓகே பண்ணி. நானே ரூட்டு தெரியாம சுத்திக்கிட்டு இருக்கேன், என்கிட்ட வந்து கேட்கறான் பாரு.
ஏ முண்டம், எரும மாடு, உனக்கு பசிக்காது? மனுஷ பிறவி எங்களுக்கு பசிக்கும்ல. முட்டாள் முட்டாள், ரூட்டும் தெரியல ஒன்னும் தெரியல.
ஏய், அவ்வளோ ஜீனியஸ் தானே நீ, கரெக்டா ரூட்டை கண்டுபிடிக்க வேண்டியதானே. திண்ணி பண்டாரம் நல்லா முக்குறதுக்கு அலையுது பாரு.
என்ன பிரதர், நீங்களும் ஃபிகரும் ஆன் பண்ணாத போன்லயே அழிச்சட்டை பண்ணிட்டு இருக்கீங்க. ரூட் மாறி வந்துட்டீங்களா? எங்க போகணும்?
முதல்ல சாப்பிடணும் தம்பி. ஹோட்டல் எங்க இருக்கு?
நம்ம பாட்டி கடை இருக்கு. ஆவி பறக்க பறக்க இட்லியும் புதினா சட்னியும் போடுவாங்க. வரீங்களா?
வா போலாம்.
நமக்கு இன்னைக்கு டிஃபன் ஓகே. Come back.
ஏ கட்டப்பையா, இவங்க யாரு? ஏப்பா, நீங்க ரெண்டு பேரும் ஃபேஸ்புக்கில் தான் ஃப்ரெண்டானீங்களா?
இல்ல இல்ல.
ஏன் பாட்டி?
சும்மா கேட்டேன்.
ஓ, ஃபேஸ்புக் எல்லாம் தெரியுமா உங்களுக்கு?
அட என்னப்பா இப்படி கேட்டுட்ட? எனக்கு அக்கௌண்ட் கூட இருக்கு தெரியுமா?
ஆ
ஆனா போட்டா மட்டும் இருக்காது. ஒவ்வொரு தடவையும் போட்டாவை மட்டும் மாத்திடுவேன். போன தடவை ஐஸ்வர்யா போட்டா, இந்த தடவை உங்க ஊரு திரிசா. நான் கிழவின்னு தெரியாமல பொம்பளை பேரையும் போட்டாவையும் பார்த்துட்டு பிறண்டு ரெக்வஸ்டா அனுப்புறானுங்க இந்த ஆம்பளை பசங்க.
அட பசங்களை விடுப்பா, இந்த பொட்டச்சிங்க கதையை கேட்டா பொழப்பு பொறிகள்ல மாதிரி காத்துல பறக்குது. என் சொந்தக்கார புள்ள ஒருத்திக்கு பேஸ்புக்ல ஒருத்தன் பழக்கமாகி பிசின்னு ஒழுவ ஒழுவ பேசு பேசுன்னு பேசியிருக்கா போடல. இவளுக்கு லவ் பொத்துக்கிட்டு ஊத்து ஊத்துன்னு ஊத்த ஒரு நாள் மழைன்னு கூட பார்க்காம அவனை பாக்குறதுக்காக 60 கிலோமீட்டர் பஸ்ல போயிருக்கா. அங்க போய் அவனை பார்த்த உடனே மயக்கம் போட்டு விழுந்துட்டான். என்ன நான் பார்த்தா 77 வயசு கிழப்பைய. அன்னையில இருந்து பேஸ்புக் பக்கம் தலை வச்சு படுக்கிறதே இல்லை. இந்த பேஸ்புக்கெல்லாம் இன்னைக்கு பிராடு புக்கால ஆயிப்போச்சு. இதே மாமன் கூட தான் சட்டை அவுத்து போட்ட சல்மான் கான் போட்டா ஒட்டி வச்சிருக்காரு. அவருக்கு பெரண்டு ரெக்வஸ்ட் அள்ளு அள்ளுன்னு அள்ளுது. பூரா பொம்பளை பிள்ளைங்க தான். ஏன் மாமா
என்ன சிக்கல்?
ஐயா மாமா, நான் சும்மா பேச்சு வாக்குல தட்டிப்புட்டேன், அதுக்குள்ள நீ வேற வந்துட்டு.
ஏன் பாட்டி பதறீங்க?
அட நீ வேறம்மா, இன்னும் 2 தட்டு தட்டியிருந்தா எங்க மாமா என்ன உள்ள கூட்டிட்டு போயிருப்பாரு. இப்படி இட்லி பானையில தட்டுறதுதான் எங்களுக்குள்ள இருக்கிற ரொமான்ஸ் சிக்னல்.
ஓ, இந்த வயசுலயும் ரொமான்ஸா?
ஆமாப்பா, இப்பவும் அடிக்கடி எங்களுக்கு சண்டை வரும். அன்பு அதிகமாச்சுன்னு வச்சுக்க, எங்க வீட்டு கதவு தன்னால தாப்பா போட்டுக்கோ.
ரொம்ப தூரம் டிராவல் பண்ணணும், கூலிங்கா ஒரு பீரை விட்டுருக்கேன். ஏதாவது பொண்ணுக்குன்னு கிடைக்குமான்னு இந்த ரூட்ல வந்திருக்கிறேன் நான்.
கவலையை விடு, இந்த மாமா கிட்ட வந்து தெரியல. இயற்கை மசாஜில இருந்து தந்திரா, அகும்பந்திரா, அக்குப்பஞ்சிரா, மனுக்கிரகா, பொடிந்திரான்னு மூலிகை மசாஜ் பண்ணி கூலிங் பண்ணிடலாம்.
இந்தா.
இந்த இதை பிடி.
நீ நல்லா இருக்கணும் சாமி.
அம்மா தீஸ்கெல்லுமா.
காரையும் கொஞ்சம் பாத்துக்க.
உனக்கே பாதுகாப்பா இருக்கேன், காரை பாத்துக்க.
நீ அக்கு பஞ்சரா அக்கு பிரஷரா?
నేను ஆயுர்வேதம்.
அதனால தான் அமேசான் காட்டுக்குள்ள கூட்டு போறியா?
காண்டா அவன் கையில, கார் நம்ம கையில. இனிமே இன்டர்நேஷனல் லெவல்ல பிசினஸ் பண்ண முடியாது.
இந்த மசாஜ் ஒரு வாரம் தாங்க போல இருக்க.
என் காரை காணா, என்ன ஆயுர்வேதத்தையும் காணா. காண்டத்தை கையில கொடுத்துட்டு கண்டதையெல்லாம் சொன்னானே, இப்படி என் காரையே கடத்திட்டு போயிட்டானே. இப்ப நான் எங்க போய் தேடுறது? டேய்.
ஹலோ,
யார் பேசுறது?
அக்கா, நான் தான்க்கா.
என்ன இது, குப்பை தொட்டியா தூக்கி போட்டு போற?
சாரி சாரி, நீ இருக்கிற இடம் டஸ்ட்பின் எனக்கு தெரியாம போச்சு. நான் டேபிள் நினைச்சு வச்சிட்டேன்.
ஏய், ரொம்ப பேசுற.
ஏய், நீயா நானா? அந்த ரூம்ல ஒருத்தர் இருக்காரு, அவர் தான் கொடுக்க சொன்னாரு. அங்க போய் கேளு, ஏன் கொடுத்தாரு, எது கொடுத்தாருன்னு.
ப்ளீஸ்க்கா, செக்கிங் கிளியரன்ஸ்க்காக உங்ககிட்ட ப்ராஜெக்ட் மேனேஜர் கொடுக்க சொன்னாருக்கா, ப்ளீஸ்க்கா.
ஹலோ, அக்காவா? உனக்கு நான் அக்காவா?
இல்ல சாரி சாரி, மன்னிச்சிடுங்க தங்கச்சி.
யாரா தங்கச்சி? யாரா தங்கச்சி?
அம்மா தெய்வமே, தாய் குலமே, ப்ளீஸ்.
அந்த பண்ணி பைய கொண்டு வந்த ஃபைல தொட கூட மாட்டேன்.
யாரு யார்டி பண்ணி? நீயா நானா?
நீதானா?
ஆரம்பிச்சிட்டீங்களா? பெல் அடிக்கிறதுக்கு முன்னாடி பிரேயர் சாங் பாடுறது நீங்க ரெண்டு பேரும் தான். பிரைமரி ஸ்கூல்ல இருந்து பிஆர் வரைக்கும் சிங்கிங் ஏ சேம் சாங்.
Get out of here, just leave.
என்னப்பா கல்யாணத்துக்கு முன்னாடி ரிசப்ஷன் பலமா இருக்கு?
சாரிடா, எல்லாம் இந்த நாயால.
ஏய், யார பாத்திரி நாயின்ற?
டேய் அப்பா, கல்யாண பத்திரிக்கையை வாங்கிக்கங்க, அதுக்கப்புறம் உங்க சண்டையை கண்டினியூ பண்ணுங்க. ஸ்ருதி, நீயும் தான். கண்டிப்பா வந்துடணும். என்ன?
நான் வந்துடுறேன் மச்சி.
சாரி ரமேஷ், நான் வர முடியாது.
ஏன், என்னாச்சு?
இவனும் வருவான்ல, சோ இவன் வர இடத்துக்கு நான் வர மாட்டேன்.
நானும் வர மாட்டேன்டா இவ வர இடத்துக்கு.
சூப்பர்ரா. பத்திரிக்கை வச்சா வர முடியாத ஆளுங்க கூட வரேன் தான் சொல்லுவாங்க. ஆனா மாப்பிள்ளைகிட்டே வர முடியாதுன்னு சொல்ற மொத ஆளுங்க நீங்க தான்டா. ஓகே பாய்.
பாய்.
வரேன்டா.
பாய்டா.
பாய்.
கல்யாணத்துக்காக சேவ் பண்றா.
பார்க்கலாம் பார்க்கலாம்.
மைசூர்
18ல போய் உட்காருங்க.
ம்.
ஐய், இந்த சீட்ல உட்காராதடா, உன் சீட்ல போய் உட்காரு.
ஹலோ ஹலோ, இதான் என் சீட்டு.
நோ, நீ இங்க உட்கார கூடாது.
தல.
இடியட்.
அண்ணே.
என்ன சார்?
உங்க ஓனர் என்ன வேற சீட்ல உட்கார சொல்றாங்க, சீட்டை மாத்தி கொடுங்க.
என்னது, எங்க ஓனரா?
ஆமாண்ணே, உள்ள உட்காந்துருக்காங்கல்ல.
என்ன சார் சொல்றீங்க? உள்ள வாங்க.
ஆ, வந்து பாருங்க.
எங்க சார் எங்க ஓனரு?
தோ இந்த மேடம் தானே.
சார், இவங்களும் பேசஞ்சர் தான் சார். இவங்க எப்படி உங்க சீட்டை மாத்த சொல்ல முடியும்? இப்போ என்ன சார் உங்களுக்கு பிரச்சனை?
எனக்கு ஒண்ணும் இல்லண்ணே, மேடத்துக்கு தான் பிரச்சனை.
என்னம்மா பிரச்சனை?
இவன் இங்க உட்கார கூடாது சார், எனக்கு டிஸ்டர்பன்ஸா இருக்கு.
ஏமா, பின்னாடி தானே ஒரு சீட்டு, என்னமோ முன்னாடி உங்க மடியில உட்கார்ந்த மாதிரி ஃபீல் பண்ணி பேசிட்டு இருக்கீங்க. புடிச்சா உட்காருங்க, எல்லாரும் போமா.
ஏம்மா, மைசூருக்கு இதாம்மா கடைசி பஸ். இதை விட்டா கவர்மெண்ட் பஸ்ஸும் கிடையாது, ட்ரெயினும் கிடையாது. பேசாம போய் சேர்ற வழியை பாருமா. சார் நீங்க எப்படி உட்காருங்க. தம்பி நீங்க எப்படி போய் உட்காருங்க.
நல்லா பண்றாங்கப்பா பிரச்சனையா. இதுக்கெல்லாம் சேர்ந்து டிராவல் பண்ணா சிக்கல் மேல சிக்கல் வந்து சீட்டி அடிக்கும் போல இருக்கு.
நல்லா கிச்சுன்னு இருக்கியா, நல்லா துடிப்பா பிடிப்பா ராணுவ வீர நாட்ட. உன் கூட போய் அந்த பொண்ணு சண்டை போடுச்சு.
அதுக்குள்ளையும் கக்கிட்டானே.
அறிவு இருக்காடா? உன்னால தாண்டா இதெல்லாம். ஒழுங்கா இருக்கவே முடியாதாடா?
ஏய், அடிச்சா மூஞ்சி பேந்துரும்.
அட்ரா அட்ரா பார்க்கலாம்.
அடிங்க.
மேடம், வாந்தி எடுத்தது நானு, வாங்கி கட்டிக்கிறது இவரா?
என்னப்பா என்ன இங்க பிரச்சனை?
சார், இவங்க மேலே வாந்தி எடுத்துட்டேன். Sorry madam.
நான் வாஷ் பண்ணணும், நிறுத்துங்க.
எந்த பேக்ல இருந்து எடுத்தேன்? எதில் போட்டா என்ன?
இருமா, இன்னும் கொஞ்சம் தூரத்தில் மோட்டல் வந்துடும், அங்கே இறங்கி வாஷ் பண்ணிக்கங்க.
பஸ் 10 நிமிஷம் நிற்கும் சார். டீ காஃபி சாப்பிட்றவங்களா சாப்பிடலாம். டிஃபன் இருக்கு, சூடா இட்லி தோசை இருக்கு சார். வாங்க சார். வெஜிடேரியன்லாம் வெளியே, நான்வெஜ் எல்லாம் உள்ள sir.
Sorry sorry sorry, very sorry. நான் வேணுட்டே போடல.
நீ வேணும்னு தான்டா போட்டிருப்ப. உன்ன
எங்க பஸ்ஸ காணோம்?
வாட்ச்மேன், மைசூர் பஸ் எங்க?
அந்த பஸ் ஆளுங்களா நீங்க?
ஆ, எல்லாம் வந்தாச்சா?
சார், என் பக்கத்துல இருந்துச்சு சிக்குன்னு ஒரு பார்ட்டி, அதுவும் அது கூட சண்டை போட்டுட்டே வந்துச்சு ஒரு பொண்ணு, அது ரெண்டையும் காணோம்.
நம்ம டைம் முடிஞ்சு 5 நிமிஷம் ஆச்சு. அந்த சண்டை கோழிங்க ரெண்டும் வரல, வந்தாலும் வழி நடுக தொல்லை. போற வழியில 2 டிக்கெட்டை போட்டு போய்கிட்டே இருப்போம்.
இனி அடுத்த பஸ் நாளை காலையில் 11 மணிக்கு மேலே தான். ஹைவே போனீங்கன்னா நிறைய பஸ் வரும், மாற்றி மாற்றி போய் சேர்ந்துடலாம். இப்போவே போனாதான் உண்டு. இல்லாட்டி தமிழ்நாட்டு பார்டர்லையும் கர்நாடகா பார்டர்லையும் எப்போ பஸ்ஸை நிறுத்துவாங்கன்னே சொல்ல முடியாது.
நீ என் பின்னாடி வராதடா.
நான் ஏண்டி உன் பின்னாடி வரேன்? நீ போ.
அழகான பொண்ணுங்களுக்கு ஆம்பளை பசங்க தான் பாதுகாப்பு. அதை இந்த பொண்ணுங்க புரிஞ்சுக்க மாட்டேங்குதே.
ச்சே, பணமும் போச்சு, ஏடிஎம் கார்டும் போச்சு. போயும் போயும் இவன் கூட போக வேண்டியதாயிடுச்சு. கார்ல போலான்னு பார்த்தா எங்க அப்பா காரை தொட கூட விட மாட்டேங்கிறாரு.
Hi, excuse me.
What
போலாமா?
யூ போடா ராஸ்கல்.
எவ்வளோ ரேட்னாலும் ஓகே. ஓ, பேக்கில் சமாச்சாரம்லாம் வச்சுருக்கீங்களா?
Shut up.
ரொம்ப ப்ரொஃபஷனலோ.
ஏய், என்னடா இன்னும் யூரின் போற? சீக்கிரம் வாடா. ஒரு உடம்பெல்லாம் நம நமன்னு அரிக்குதான். வந்து அவனை என்னன்னு கேளு.
அடி பாவி. Sister, sorry, Baba, see you.
சொன்னா கேட்கணும் மச்சி. சொல்றத கேட்காம போனா ரேட்டை ஃபிக்ஸ் பண்ணி ரோட்டோரம் பார்க் பண்ணி ரூட்டை மாத்தி விட்டுருவாங்க டோய்.
நென்னப்பு தாண்டி உனக்கு கடவாயில ஒண்ணு விட்டேன்னு வை, காலத்துக்கும் மறக்காது.
என்னப்பா அது இந்த நேரத்தில் ரோட்டில் நடந்து போற, அதுவும் பொம்பளை பிள்ளைய கூட்டிக்கிட்டு? மேலே ஏறியா? ஏய், இந்த மூஞ்சியை பார்த்து அந்த பொம்பளை பிள்ளைய நம்புது உனக்கு நம்பிக்கை வரலையா? வேகமா மேலே ஏறுப்பா.
அதான் சொல்றாருல, ஏறுப்பா, ஏறு ஏறு.